ஜன்னல் சமூகத்தின் சாளரம். மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.
அப்ப நமக்குள்ள ஒரு வைராக்கி எடுத்துக்கங்க, ஒரு சபதம் எடுத்துக்கங்க, ஒரு நமக்குள்ள ஒரு சின்ன நேர்மை தான். நீங்க என்ன செலவழிக்க போறது வெறும் ஐயா ஐயாயிரம் ரூபா கொடுத்து நீங்க படம் பார்க்கல, ஒரு நூறு நூத்தி இருபது ரூபா கொடுத்து படம் பார்க்குறோம். அதை வந்து கரெக்டா உழைச்சவங்களுக்கு போய் சேர்ற மாதிரி நீங்க பண்ணிட்டீங்கன்னா, நான் அந்த திருட்டு டிவிடி டாட் காமு திருட்டு அவங்கெல்லாம் கேட்குறேன், சத்தியமா அவங்களுக்கெல்லாம் ஒரு மனசாட்சியே இல்லையான்னு தெரியல. யாரோட உழைப்பையோ யாரோ திருடி எங்கேயோ போடுறாங்க, அதுக்கு நம்ம ஆதரவை போறோம். கேட்டா அதை பண்றவங்கெல்லாம் இலங்கை தமிழர்கள்ன்றாங்க. இலங்கை தமிழர்களுக்காக நாங்கெல்லாம் இங்கே திரையுலகமே குரல் கொடுத்துருக்கோம், திரையுலகமே உட்காந்து போராடி இருக்கோம். அதுக்காக நாங்கள் எங்கே எல்லாமோ எங்களோட எல்லாத்தையும் இழந்துட்டு போய் போராடி இருக்கோம். ஆனா அதை சார்ந்த சில நண்பர்கள் தான் இந்த மாதிரி வெப்சைட்டை நடத்துறாங்கன்றப்போ ஏன்டா இதெல்லாம் பண்ணோம்னு கொஞ்சம் அருவருப்பாக தான் இருக்கு, கஷ்டமா இருக்கு. ஸோ அந்த வெப்சைட்லாம் நம்மகிட்ட சட்டங்கள் சரியா இல்லை. நம்மளோட அரசாங்கம் வந்து இப்படி ஒரு பெரிய துறையை பற்றி கவலைப்படலை. மத்திய அரசாங்கம் கவலைப்படல, தமிழக அரசாங்கம் கவலைப்படல. தமிழ்நாட்டில் பதினெட்டாயிரம் திருட்டு டிவிடி கடை இருக்கு. பர்மா பஜார் போனீங்கன்னா வரிசையா கடைகள் பூராமே திருட்டு டிவிடி கடை தான். எல்லாத்துலயுமே திருட்டு டிவிடியை ஓப்பனா வச்சு நின்றுகிட்டு விற்கிறாங்க. போலீஸ் வேன் அதை காவல்துறை கிராஸ் பண்ணி தான் போகுது. ஆனா அது யாரு கண்ணிலையும் பட மாட்டேங்குது. அது என்ன மாயமோ என்ன மந்திரமோ தெரியல.
ஜன்னல் சமூகத்தின் சாளரம். மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.